நேபாள அமைச்சர் ஒருவர் தனது குடும்பத்தாரோடு ஹெலிகாப்டரில் தப்பிச் செல்லும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகியுள்ளன. அவர்கள் ஒரு ஹோட்டலில் இருந்து ஹெலிகாப்டரில் தொங்கியவாறு தப்பிச் செல்கின்றனர். இவ்வாறான காட்சிகள் நேபாள அரசியல்வாதிகள் மீது அந்நாட்டு மக்கள் கொண்டுள்ள வெறுப்பை வெளிக்காட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. நேபாளத்தில் பேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட இருபத்தாறு முக்கிய சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை அடுத்து அங்கு போராட்டம் வெடித்தது. அத்துடன் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பேற்று அந்நாட்டின் பிரதமரை பதவி விலகுமாறு போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். மேலும் அரசியல்வாதிகளின் இல்லங்கள் உட்பட நாடாளுமன்ற கட்டடத்திற்கும் தீ வைக்கப்பட்டது. இதனை அடுத்து பிரதமர், ஜனாதிபதி உள்ளிட்ட அரசு தலைவர்கள் பதவி விலகியதோடு ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அமைச்சர்கள் சிலரும் வீதிகளில் மிகவும் மோசமான முறையில் தாக்கப்பட்ட காணொலிகளும் சமூக ஊடகங்களில் வெளிவந்தன. இந்த நிலையிலேயே நேபாள அமைச்சர் ஒருவர் தனது குடும்பத்தாரோடு ஹெலிகாப்டரில் தப்பிச் செல்லும் காட்சிகளும் வெளிவந்துள்ளன. இதேவேளை அந்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பை ராணுவம் ஏற்றதோடு தலைநகர் காத்மண்டு உள்ளிட்ட பல இடங்களில் ராணுவம் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே நேபாளத்தில் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி தலைமையில் புதிய இடைக்கால அரசை அமைப்பது தொடர்பாக அந்நாட்டு ராணுவத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இடைக்கால அரசை அமைத்து நிலைமையை சீராக்க ராணுவம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இதற்கமைய போராட்ட குழுக்கள் ஆலோசனை நடத்தி காத்மண்டு மாவட்ட ஆட்சியர் பலேந்திரா பலேன்ஷா மற்றும் முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி ஆகியோரது பெயர்களை ஆட்சி பொறுப்பை ஏற்க பரிந்துரைத்துள்ளன. எனினும் காத்மண்டு மாவட்ட ஆட்சியர் பலேந்திரா பலேன்ஷா இடைக்கால அரசின் தலைவராக பொறுப்பேற்க மறுத்துள்ளார். இந்த நிலையிலேயே முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி தலைமையில் இடைக்கால அரசை உருவாக்குவது குறித்து ராணுவத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது.